அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து எவ்வளவு மார்க் வந்து நம்ம எடுத்திருந்தால் நம்ம வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. கண்டினியூஸாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஓ உங்களுக்கு நல்லாவே தெரியும், வருகின்ற ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ க்ளோசிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன் மந்த் வந்து டைம் தராங்க. ஸோ அப்ளை பண்ணுறவங்க இந்த மந்த்து நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நேற்று வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸில் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த நேஷ்னல் லெவலில் வைக்கக்கூடிய சிஎஸ்ஆர் நெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய ஃபீஸுக்கும் இந்த Tamil Nadu state eligibility test exam ஃபீஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸில் வந்து இந்து நியூஸ் பேப்பர் நினைக்கிறேன், English news paper, Hindu news பேப்பரில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த U G C C S I R NET U G C NET பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே தான் இருக்கும். அதே மாதிரி ஓபிசியில் வரவங்களுக்கு ஒரு அறநூறுவா இல்லைன்னா ஐநூறுரூவாக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அதர் கேட்டகரி வந்து இரநூத்தம்பது ரூபா தான். ஆனால் இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஜென்ரல் கேட்டகரியாக அப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் கம்பல்சரி வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓபிசியாக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரம், அதர் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து எட்நூறுரூவா வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது, அதாவது நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. எப்படி வந்து நாங்கள் அப்ளை பண்ண முடியும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சப்போஸ் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஃபீஸ் வந்து குறைப்பாங்களா குறைக்க மாட்டாங்களா தெரியல. ஸோ மேபி குறைச்சாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க, நிறைய பேர் டெஸ்ட்டு எக்ஸாம் வந்து எழுதுவாங்க. அட்லீஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாக்கு பதிலாக கூட நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட கொண்டு வரலாம். ஸோ அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ வரக்கூடிய காலகட்டங்களில் தான் தெரியும் ஃபீஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்களா, இதே இதே ஃபீஸு தான் சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியும். ஸோ இதில் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு டிஃபால்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நடந்த அந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் மார்க் வந்து எடுத்திருந்தால் போதுமானது. மினிமம் மார்க் ஒவ்வொரு பேப்பர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சபட்சம் மார்க் வந்து அவங்க ஃபிக்ஸ்டு வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஃபிக்ஸ்டு மார்க் வந்து எடுத்திருந்தால் நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்னை தெரசா யூனிவர்சிட்டி வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து சொல்லியிருந்து மினிமம் மார்க் எடுத்திருந்தாவே நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய ஜூன் மந்த்தில் கண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் தேதியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நாங்கள் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவோம், இது டென்டேட்டிவ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எவ்வளவு கட் ஆஃப் மார்க்னு வந்து அவங்க சொல்லவே இல்லை. கட் ஆஃப் மார்க் வந்து நமக்கு தெரியாது. எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருந்தால் மட்டும்தான் வந்து நம்ம எலிஜிபிலிட்டியாக அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே அவங்க சொல்லலை. ஸோ கம்பல்சரி என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பேப்பர் ஒன் பேப்பர் ஒன்னில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ஐம்பது கொஷின்ஸ் வந்து இருக்கு இல்லையா? இது வந்து கம்பல்சரி வந்து நம்ம அட்டன் பண்ணியிருக்கணும். என்னுடைய கருத்துப்படி குறைஞ்சபட்சம் இந்த பேப்பர் ஒன்றில் நீங்கள் இருபத்தஞ்சி கொஷின்ஸ்னாச்சும் கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி பேப்பர் டூ உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு. இந்த paper two major paper two வந்து பொறுத்த வரைக்கும் நூறு கொஷின்ஸ் கொடுத்துறாங்க. இது உங்களுடைய மேஜர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கொஷின்ஸ்னாச்சும் கரெக்டாக கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஏன்னா இவங்க கட் ஆஃப் பற்றி எதுவுமே சொல்லலை. அதே சமயம் யூஜிசி நெட்டு சிஎஸ்ஆர் நெட்டு எப்படி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்களோ, எப்படி ரிசல்ட் கொடுப்பாங்களோ அதை போல தான் வந்து நாங்களும் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சிஎஸ்ஆர் நெட்டு பொறுத்த வரைக்கும் சிஎஸ்ஆர் நெட்டு அப்படி இல்லைன்னா யூஜிசி நெட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கட் ஆஃபுங்கிறது ஒரு ஃபிக்ஸ்டு கட் ஆஃப் வந்து கிடையாது. ஸோ இவ்வளோ தான் கட் ஆஃப் எடுத்திருந்தால் நம்ம பாஸ்லாம் கிடையாது. இயர் வந்து ஒவ்வொரு எக்ஸாமும் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த்து அப்படி இல்லைன்னா டிசம்பர் மந்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணும்போது அந்த எக்ஸாம் ரிசல்ட் வந்த பின்னாடி தான் இவ்வளோ கட் ஆஃப் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் ஒரு வேளை வந்து இந்த தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எக்ஸாமுக்கும் வந்து இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து படிக்கிறத கொஞ்சம் தெளிவாக படிங்க. அதுக்காக தான் மெயினாக சொல்ல வந்தோம். ஏன்னா கட் ஆஃப் வந்து நமக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னு வந்து நமக்கு கன்ஃபார்ம் கம்பல்சரி வந்து நமக்கு தெரியாது. ஒவ்வொரு கேட்டகரி பொறுத்தும் கட் ஆஃப் மார்க் வந்து மாறும். ஏன்னா இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரியில் கட் ஆஃப் வந்து ஹையாக இருக்கும். ஓபிசி கேட்டகரியில் அதில் யார் வந்து ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அதுலேருந்து அவங்க கட் ஆஃப் மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதர் கேட்டகரியில் வரக்கூடியவங்களுக்கு அதில் வந்து யார் ஹையஸ்ட் மார்க் எடுக்கிறாங்களோ அதுலேருந்து தான் உங்களுக்கு கட் ஆஃப் மார்க் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ கட் ஆஃப் மார்க் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டு வந்த பின்னாடி தான் நமக்கு இவ்வளோ மார்க் வந்து கேட்குறாங்க, இவ்வளோ மார்க் எடுத்திருந்தால் தான் நம்ம வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ படிக்கிறது கொஞ்சம் தெளிவாக படிங்க. ஸோ கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து ஃபிக்ஸ்டு வந்து கிடையாது. இவ்வளோ மார்க் எடுத்தால் நம்ம பாஸ் அப்படின்னு வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. ரிசல்ட்டு வந்த பின்னாடி தான் நமக்கு வந்து ஓ இவ்வளோ கட் ஆஃப் மார்க் வந்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளால் சொல்ல முடியும். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ வந்து நம்ம அப்லோடு பண்ணுறோம். ஸோ படிக்கிறது கொஞ்சம் தெளிவாக படிங்க. ஃபிக்ஸ்டு கட் ஆஃப் மார்க் வந்து கிடையவே கிடையாது. ரிசல்ட்டு வந்த பின்னாடி தான் எவ்வளோ கட் ஆஃப் மார்க் வந்து சொல்கிறாங்க அந்த கம்யூனிட்டி தகுந்த மாதிரி அந்த கேட்டகரி தகுந்த மாதிரி நம்ம எடுத்துருக்கிறோமா இல்லையானா அப்போ தான் வந்து நமக்கு தெரியும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா மனோன்மணியம் யூனிவர்சிட்டி ஒரு ப்ரெஸ் நியூஸ் வந்து கொடுத்தாங்க. சிஎஸ்ஆர் நெட் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே போல் தான் நாங்களும் கண்டக்ட் பண்ண போகிறோம், அதே மாதிரி தான் ரிசல்ட்டும் நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ மேபி வந்து அப்படி கூட இருக்கலாம். ஸோ மறந்துடாதீங்க, பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் வந்து கம்பல்சரி ஆஃப் ஆஃப் கொஷின்ஸ்னாச்சும் நீங்கள் கரெக்டாக அட்டன் பண்ணுற மாதிரி, கரெக்டாக ஆன்சர் கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க. இதுவும் வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு முக்கியமானது. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம்.